ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, இவங்க வந்துக்கிட்டு ஒரு வக்கீலை பார்த்து பேசுறதுக்காக போகிறாங்க. என்ன விஜய் எப்படியாச்சும் வெளியே கொண்டு வரணும் இல்லையா, அதனால். ஆனால் அங்கே ஒரு சிக்கல் நடக்குது. அது என்னென்னு பார்க்குறீங்க. அங்கே வந்து இவங்க போனது எப்படி தெரிஞ்சிச்சோ இல்லை, இந்த மோப்ப நாய் இருக்கு ரஞ்சிதா, அது கரெக்டாக கண்டுபிடிச்சிருது. ராஜிமா ராஜிமா உங்களுக்கு விஷயம் தெரியுமா, அவங்க ரெண்டு பேரும் அதுவும் வக்கீலை பக்கத்தாக போயிருக்காங்க. யார் கூட தெரியுமா, அந்த மல்லி வந்து அந்த அரவிந்த் கூட போயிருக்கா. இந்த மல்லி திருந்தவே மாட்டா. ஏன்னா எப்போ பார்த்தாலும் நல்லவ மாதிரி நாடகம் நடிக்கிறா. ஆனால் கடைசியில் பார்த்தா அந்த அரவிந்துக்கிட்ட சுற்றிட்டு இருக்கா. ஆனால் கேட்டால் நான் விஜய்க்கு தான் உண்மையான மனைவி, விஜய் தான் என்னுடைய புருஷன், மல்லி தான் அவங்களோட பொண்டாட்டி, அதுக்கப்புறம் அந்த வெண்பா தான் எங்களுடைய குழந்தைன்னு சொல்லிட்டு எப்படியும் ஒரு கிலோமீட்டருக்கு வசனமாக தீட்டி அடிக்குவா. ஆனால் இப்படி இருக்கவங்களுக்கு தான் காலமே இருக்கு ராஜிமா. அதனால் நாம் வந்து அவங்க என்னதான் பண்ணுறாங்கன்னு நம்ம போய் பார்க்கலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்கே தான் போகிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பின்னாடியே போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது அவங்க ரெண்டு பேரும் வக்கீலை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வக்கீலை பார்க்கறதுக்கு எதுக்காக போவாங்க, இப்போதைக்கு விஜய் வந்து ஜெயிலில் இருக்கார், அவரை எப்படியாச்சும் வெளியே கொண்டு வரணும் இல்லையா, அதுக்காக தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா அங்கே இருக்கிற வக்கீல் இருந்துக்கிட்டு நான் ஏற்கனவே சொன்னதான் அப்படின்னு சொல்ல, தெரியும் சார், நீங்கள் 5 லட்சம் இல்லை 5 கோடி கேட்டிங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், இதில் அவ்வளோ பணம் இருக்குது, ஆனால் நீங்கள் வந்து எப்படியாச்சும் வாதாடி என் புருஷனை வெளியே கூட்டு வரணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறமா என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை எல்லாம் கேட்க, இப்படி தான் என்னை வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே விஜயை பார்த்து மல்லி இருந்துக்கிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. ஏன்னு தெரியுமா, இல்லாட்டி அது தப்பாயிடும் இல்லையா, விஜய் வந்து இவ்வளோ நாளாக மல்லியால் தான் எல்லா பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிட்டு இருந்தார், அது வந்து எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சொல்லணும் இல்லை. அதனால் நம்ம மல்லி இருந்துக்கிட்டு எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இந்த ராஜி தான் என்னை வந்து மிரட்டி இதெல்லாம் பண்ண வச்சா, அவள் வந்து நீ விஜயை டைவர்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் விஜய்க்கு சந்தோஷன்ற ஒன்று தான் வாழ்க்கையில் இருக்க போகுது, கஷ்டம் அப்படின்றது ஒன்று இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ சொல்லி என் மைண்டை பிரெயின் வாஷ் பண்ணிட்டா. நான் வந்து உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த உலகத்திலேயே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தான். நீங்களும் வெண்பாவும் சந்தோஷமாக இருக்கணும், அது மட்டும்தான் என்னுடைய வாழ்நாள் லட்சியமாகவே நான் வச்சிட்ருக்கேன். அதனால் உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்ல, நீ பண்ணதெல்லாம் சரிதான், நான் இல்லைன்னு சொல்ல வரல, ஆனால் நீ முதல்ல என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, இப்படி தான் உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி பண்ணிகிட்ருக்கா, உங்களுக்கு எதிராக பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு முதல்ல நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் என்னால் முடிஞ்ச ஏதோ ஒன்று செஞ்சு கடைசியில் இப்போ இந்த பிரச்சனையும் வராமல் சரி பண்ணியிருப்பேன். ஆனால் எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம் அப்படின்னு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்றாங்க. சரி விடு, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுன்னு நினச்சிக்கிட்டு இப்போதைக்கு நடந்த பிரச்சனை எல்லாமே நமக்கு சாதகமாக இல்லை தான், ஆனால் அதுக்காக நம்ம அப்படியே விட்டுற முடியாது. இனிமே தான் எல்லாத்துக்கும் என்னென்ன தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அதனால் எதுக்காகவும் நம்ம மனசை தளரக்கூடாது, அடுத்து நம்ம என்ன பண்ணணுன்றதா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு மல்லிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அதனால தான் இப்போ விஜயை வெளியே கொண்டு வரதுக்காக அரவிந்தும் மல்லியும் ரொம்பவே பாடுபட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே அரவிந்த் இருந்துக்கிட்டு அந்த வக்கீல்கிட்ட நீங்கள் கேட்ட பணம் இருக்குது, எப்படியாச்சும் கொண்டு வந்துடுறீங்கள அப்படின்னு சொன்னதும், நான் கேஸில் வாதாடி வெளியே கொண்டு வராத யாராச்சும் இருக்காங்க? கண்டிப்பாக அது இல்லவே இல்லை. நீங்கள் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்தீங்களா தெரியாமல் வந்தீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்கிட்ட வந்தாலே அதுக்கப்புறம் வெற்றி தான் நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, அது தெரியும் சார், அதனால தான் இங்கே வந்தோம். நீங்கள் வந்து நம்பிக்கையாக பேசுகிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படியாச்சும் விஜய் வெளியே கொண்டு வந்துடுவீங்களா அப்படின்னு. கண்டிப்பாம்மா அப்படின்னு சொல்லி வாயை கூட முடியல ரெண்டு பேர் வராங்க. ஐயோ வாங்க மேடம் வாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வக்கீல் வந்துட்டு கூட்டுக்காரு. யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும். ஆட பூதங்களே, எங்கந்திரி வந்து தொலைறீங்க எங்களுக்கு, நீ ஏன்டி இப்படி உயிரை வாங்குறீங்க? உங்களுக்கெல்லாம் மனசாட்சி அப்படின்றது ஒன்று இல்லவே இல்லையா? ஏன்டி இப்படி என் உயிரை வாங்குறீங்க? நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டுன்னு இருந்தாலும் ஏன்டி எங்களை வந்து இப்படி சாவடிக்கிறீங்க? நாங்களும் மனுஷங்க தானே, எங்களை எவ்வளோ தான் அடிப்பீங்க? நாங்களும் உயர உயர எவ்வளோ தான் பறக்கிறது, எவ்வளோ பறந்தாலும் எங்களை கீழே இறக்கி இறக்கி விட்டுறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணுன்னு தான் தோணுது. ஆனால் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு இவங்க பிரச்சனையெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறதுக்கு இங்கே நேரம் இல்லைல்ல, அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக இருக்காங்க. அதுக்கப்புறம் வாங்க அரவிந்த் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன மல்லி எங்கேயோ போகிற மாதிரி இருக்குது, என்ன ஆச்சு, ஏன் கேஸில் தோற்றுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே உனக்கு தோன்றுச்சா அப்படின்னு சொல்ல, நாங்கள் ஜெயிக்கிறதுக்கான எத்தனை வழி இருந்தாலும் அதை கெடுக்கிறதுக்குனே நீ வந்துருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நீ இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு நான் எதிர்பார்க்கல. சரி விடு நாங்கள் போகிறோம் அப்படின்னு. இந்த பயம் இருக்கட்டும், எங்களை பார்த்த உடனே எழுந்து ஓடுற பார்த்தியா, அதுதான் நாங்கள் உன்னை அடிக்கிற முதல் அடி, அதுதான் எங்களுக்கு கிடைச்ச முதல் வெற்றி. இந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு ஒரு பார்ட்டி வைக்கிறோம் சாயந்தரம், அதில் வந்து நீ கலந்துக்க. நீ வந்து அங்கே கூட்டுறது பெருக்கிறது இந்த மாதிரி எதனா வேலை செஞ்சால் கூட பரவாயில்ல, அதுக்கேற்ற மாதிரி பணமோ ஏதோ நாங்கள் கொடுத்துட்றோம், அதுக்காக நாங்கள் எதுவும் கொடுக்க மாட்டோம்னு நினச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அசிங்கப்படுத்தி நிற்கிறாங்க. ஆனால் அசிங்கப்படுறதுக்கெல்லாம் நான் ஆளே கிடையாது, நான் எப்படியாச்சும் இந்த இடத்துல ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு அந்த இடத்த விட்டு வந்துடுறாங்க நம்ம மல்லி. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.